Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு நாளின் ஒவ்வொரு நொடியும் உன்னுடையது தங்கமே. பிரச்சனையும் போராட்டமும் சில காலம்தான். வசதியும் வறுமையும் வெற்றியும் தோல்வியும் சில காலம்தான். சிந்தித்துப்பார். தோல்வியின் பின்னே வெற்றியும் முத்தான வாழ்வும் இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். முயற்சி செய்துதான் பாரேன், உன் வாழ்க்கை வளம் பெறும் தங்கமே. உன் மனவேதனைகளானது அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறையப் போகிறது. நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. 6/12/24க்குள் உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என்பதைத்தான் உன் சாயி சொல்கிறேன். சங்கடம் கொள்ளாதே தங்கமே, நான் இருக்கிறேன் என்பதை நீ உணரப்போகிறாய். யாருக்காகவும் எந்த நேரத்திலும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளவே கூடாது. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள் தான், வருவார்கள் போவார்கள். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணை நீ மட்டும்தான் தங்கமே. இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லுவதை கேட்டுக்கோ தங்கமே. விருப்பத்தை குறைச்சிக்கோ தங்கமே, உன் விளைவுகள் குறைந்துவிடும். ஆசையை குறைச்சிக்கோ தங்கமே, ஆபத்துக்கள் குறைந்துவிடும். இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ. அடுத்து என்ன பண்ணலாம்னு நீ யோசித்தால்தான் வெற்றி. அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு உன் எதிரி யோசித்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு தோல்விதான் தங்கமே. தெரிந்ததை தெளிவாக பேசு, தெரியாததை தெரியாமல் கூட பேசிவிடக்கூடாது நீ. தங்கமே, யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயம் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகி கொண்டேதான் இருப்பார்கள். பார்த்துக்கோ தங்கமே, கவலை வேண்டாம். நீ சாயி என நினைக்கும் போது நான் வந்து விடுவேன். உன்னுள்ளேதான் நான் இருக்கிறேன் தங்கமே. பிரச்சனை உன்னை சுற்றி வந்து கொண்டிருந்தால் பயப்படாதே, அனைத்தையும் சரியாக்கி விடுவேன். தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது அதில் உள்ள தூசிகள் தானாகவே அடியில் தங்கிவிடும். அதுபோல் தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, அமைதியாக இரு தங்கமே, தானாகவே அடங்கிவிடும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கோ. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் குணம் உன்னிடம் இருந்தால் போதுமே. உன்னை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. யார் வேண்டுமானாலும் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கலாம், ஆனால் அவனால் வாழ்நாள் முழுவதும் அந்த உயரத்தில் தங்க முடியுமா சொல்? யார் எப்படி வேண்டுமானாலும் உளறிவிட்டு போகட்டும். வாழ்க்கை படியில் ஒவ்வொரு படியாக ஏறு தங்கமே. உன்னுடைய தன்னம்பிக்கையை பொறுத்துதான். ஒருவர் ஒரு ஒரு படியாக ஏறுவார், 3 படி கடந்தும் கூட ஏறுவார். அவர்களுடைய நம்பிக்கையை பொறுத்துதான்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைச்சிருச்சுன்னா பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாகத்தான் தெரியும். இரவு ஒன்றையும் உறக்கம் என்ற ஒன்றையும் கடவுள் படைக்காமல் இருந்திருந்தால் யாரும் அதிக நாட்கள் வாழ்ந்திருக்கவே மாட்டார்கள். கண்மணியே, வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான். ஏன்னா வெற்றி என்பது கடமையை செய்வது, தோல்வி என்பது கடமைக்கு செய்தால் தோல்வி தங்கமே. அனுபவம் என்பது என்ன தங்கமே? அனுபவம் என்பது பெரிதாக ஒன்றும் கிடையாது. எல்லாவற்றையும் இழந்த பிறகு மிச்சம் உள்ளதுதான், எஞ்சி நிற்பதுதான். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டி வரும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழல் கூட மிதித்துவிடும். தங்கமே, எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எப்போது முடியும் என்று தெரியாது. இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்று யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கமே உனக்கு வந்துவிடும். எங்கே மனம் பயமில்லாமல் தலை நிமிர்ந்து நிற்கிறதோ அங்குதான் உன்னுடைய செயல் அதிகமாக இருக்கும் தங்கமே. உன் துரோகிகள் தூக்கி போட்டால் துவண்டு விடாதே, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான நாள் ஒன்று அமையும், அதுதான் 6/12/24 தங்கமே. கவலைப்படக்கூடாது. நல்ல எண்ணத்தோடு இருந்துவிடு. ஏன்னா வார்த்தையில் உண்மை இல்லைன்னா எண்ணங்களில் தூய்மையே இருக்காது. உன் கவலையை நீ மாற்றாவிட்டால் வேலை வெட்டியை விட்டுவிட்டு உன்னை மாற்ற யாராவது ஒருவர் வருவார்கள். நான் சொல்வது புரிகிறதா? கவனமாக கேட்டுக்கோ தங்கமே. உனக்குள்ளே என்ன இருக்கிறதோ அதுதான் சிறப்பு. உனக்குள்ளே இருந்து நீ உயர்வதற்கு காரணமாக இருப்பது உன்னுடைய எண்ணம் மட்டும்தான். உன்னுடைய நல்ல எண்ணம் மட்டும்தான். உன்னை பாராட்ட நினைக்கிறார்கள், உன்னை புகழ் சேர்க்க விரும்புகிறார்கள். ஏன் தெரியுமா? பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் உனக்கு வேண்டும் என்று, இல்லைன்னா நெற்றியில் அடி விழுந்து விடுமே, அதை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது. உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் தொடங்கிய இடத்தை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. முட்டி மோதி வந்தேன் என்ற கர்வம் கூடாது. வழிவிட்டார்கள் என்று நன்றியோடு சென்று கொண்டே இருந்து மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒருபோதும் நீ பின்வாங்கக்கூடாது தங்கமே. நான் சொல்வது புரிகிறதா? எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களை துணிவோடு எதிர்கொள்ள வேண்டுமே தவிர நீ விலகி ஓடக்கூடாது. நீ சாயின் பிள்ளை. துணிவு மிக்கவர்கள் தோல்விகள் நேர்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். வெற்றி அடையும் வரை ஓய்ந்து விட மாட்டார்கள். நீயும் என் பிள்ளை தானே, இப்படித்தானே இருப்பாய்.
அதுதான் வெற்றி என்னும் சிம்மாசனத்தில் உன்னை ஒரு நாள் அமர வைக்கும் தங்கமே. ஒருவரின் பின்னால் பேசும் வார்த்தைகள் அனைத்தும் பேசுபவர்களின் காலத்தையும் நேரத்தையும் விரயமாக்குகிறார்கள் என்று அறியாமல் இருக்கிறார்கள் உன்னை சுற்றி உள்ள உறவுகள். வாழ்க்கை என்பது குறைவான தகவல்களை வைத்துக்கொண்டு சரியான முடிவுக்கு வரும் ஒரு கலை தங்கமே. உனக்கு தெரிந்தவரை நன்றாக வாழ்ந்துவிடு, தெரியாமல் இருக்கக்கூடாது. வேறு காரணம் எதுவாக இருந்தாலும் கோபப்படக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது. மனதை அமைதிப்படுத்து, யோசித்து முடிவெடு. உன் மனதை அமைதியாக வச்சுக்கோ. அப்பத்தான் உன்கிட்ட மகிழ்ச்சியை நிலைத்து நிற்கும் தங்கமே. உன்னை விட்டு யார் வேண்டுமானாலும் போகட்டும், யார் போனாலும் போகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள் தங்கமே. உன் அருமை தெரிந்தவன் இந்த சாயி உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே. எதை நினைத்தும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. அது என்னால் தாங்க முடியாமல் போகலாம். இன்னும் புரியவில்லையா உனக்கு? இந்த சாயி இருக்கும்போது பயம் ஏன் உனக்கு? தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளைகளை தூக்கிவிட இந்த சாயி நான் இருக்கிறேன் என்று. நீ செய்யும் அனைத்து விஷயங்களும் உனக்கு நன்மை, மற்றவர்களுக்கு தீமை என்றால் உடனே நிறுத்திவிடு. அனைவருக்கும் நன்மையாக இருக்கணும். ஏன்னா அந்த தீமை உன்னை வந்தடைய வெகு நாட்கள் ஆகாது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று யோசித்து செய் என்று கூறுகிறேன். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாக எந்த நேரத்திலும் எண்ணிவிடக்கூடாது. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனாலும் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்குமே. உன்னை விரும்பும்படி உன்னால் வாழ முடியாது, ஆனால் உன் மனச்சாட்சியை உன்னை வெறுத்து விடாதபடி வாழ்ந்தால் போதுமே. யார் அப்படி இருக்கா சொல் பார்க்கலாம். அடுத்தவர் தும்மலில் சகனம் பார்க்கிற அவர்கள்தான் உனக்கு வேண்டியவரின் தும்மலில் 100 200 என்று ஆயிலை கூட்டிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, கவலைப்படாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது அதை பார்த்துக்கோ என்றுதான் சொல்கிறேன். கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தம், குட்டையில் விழும் மழை அசுத்தம், அதுதான் வாழ்க்கை. உனக்கு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. யாரிடம் சேரணும் என்று நீ பார்த்துக்கோ. வாழ்க்கை என்பது ஒரு நாணயம் போலத்தான். இன்பம் ஒரு பக்கம், துன்பம் மறுபக்கம். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், ஆனால் மறந்து விடாதே, மறுபக்கமும் அதன் வாய்ப்புக்காக காத்திருக்கும். எனவே சேரும் இடத்தில் சேர்ந்துவிடு. உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேற்றிவிட்டு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்ல வருவாய். அதையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.